அன்பர்களுக்கு வணக்கம். அறம்பாடி சித்தர் பாடல் எண் தொன்னூற்று ஐந்து ஐ பார்ப்போம். இவ்வுலகத்துக்கு ஒளி ஏற்ற நல்லாட்சி அமைக்க உதயமான பொன்மகன் கல்கிநாதன் உலக மக்களாகிய உங்களுக்குள் மக்களோடு மக்களாக ஒளிந்து நின்று பல்கலை அறிந்த ஆயகலைகள் அறுபத்தி நான்கும் தெரிந்த அபார சக்தி கொண்ட பன்முகன் அவனை உங்கள் யாராலும் அடையாளம் காண இயலாத தென்னகத்தின் திருமகனை என்னால் அடையாளம் காண முடியும் என்பதை அப்பன் சிவபெருமானே இறைவனே நன்கு அறிவார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் மனிதனாய் பிறந்து வந்தாலும் எலும்பை மூடிய சதை பிண்டங்களாகவும் இருளை அகற்றுகின்ற ஒளிச்சக்கரம் பற்றிய எந்த அறிவும் இல்லாமல் பண்பாடற்ற ஒழுக்கமற்ற மிலேச்சன் என்ற அறிவு இல்லாத நாட்டார்கள் போலிருந்து இவ்வுலகத்துக்கு என்ன பயன் என்று கேட்கிறார் சித்தர். ஆண்டிகள் என்ற சந்நியாசிகளின் திருக்கூட்டத்திற்குள் அவன் மலர்ந்திருப்பான். இரவு நேர இருட்டை போக்கும் அம்புலி என்ற சந்திரனைப் போன்று இதமான குளுமையுடன் இருப்பான். வரம் கேட்டு வேண்டுகிற மக்களுக்கு கொடுத்து அவர்கள் வாழ்வில் வளம் ஏற்ற தன் முற்பிறவியான விஷ்ணுவின் இறை சக்தி அத்தனையும் ஒருங்கே பெற்று இறை சக்தியின் மகா தோரணையோடு கல்கியாக உருவெடுப்பான். எம் கல்கிநாதனின் நீதியையும் தர்மத்தையும் கண்டு விண்ணுலக தேவர்களே வியக்கும் வண்ணம் ஐயனை மன்னவனாக வணங்கி நிற்பார்கள் என்கிறார் சித்தர். ஆன்மீகம் என்ற போர்வையில் பலவிதமான மடங்களை, சத்திரங்களை, சாவடிகளை அமைத்து இவ்வளவு கட்டணம் அவ்வளவு கட்டணம் என்று சொல்லி ஏமாற்றும் அற்ப வேட வித்தையை அவன் செய்வதில்லை. அருள்வாக்கு என்ற பெயரால் தீய ஆவிகளுக்கு பலி கொடுத்து பலவித பூஜைகளை செய்து தெய்வத்தின் பெயரை சொல்லி வாக்குரைப்பதில்லை அவன். வேதங்கள் நிறைய படித்தவனை போன்று வேடம் புனைந்து விடிய விடிய யாகங்களும் வேள்விகளையும் செய்வதில்லை அவன் என்கிறார் சித்தர். நான் தான் கல்கி, நான் தான் அவதாரம் என்று சொல்லுகின்ற யாரும் இவ்வுலகில் நம் ஐயனுக்கு இணையாக இல்லை. ஆனால் மக்கள் கூட்டத்துக்கு உள்ளே அவன் திரிந்தாலும் இவன்தான் நாராயணன் உருவிலே வந்த நான்முகன் இவன்தான் என்பதை நன்கு அறிவான். பின் ஏன் இதை நீ சொல்ல வந்தாய் புலவனே என்று என்னை உலகத்தார் வினவ உண்மைகளை நான் பாரறிய சொல்லுகிறேன், உறுதியாகச் சொல்லுகிறேன். நான் தான் உலகத்தை ஆளப்போகின்ற அழிவில்லா ஆட்சியாளன் என்றோ, இவ்வுலகத்தை மீட்க வந்த மீட்பன் தானே என்றோ ஒருக்காலும் அவன் ஒப்புதல் வாக்கு மூலம் அவ்வுத்தமன் வாயிலிருந்து ஒருபோதும் வராது என்பதை ஆணித்தரமாக சொல்கின்றேன் என்கிறார் சித்தர். இக்களி காலத்தில் பொய்யரோடு சேர்ந்து பொல்லாத அற்ப புல்லர்களும் போலிகளும் தம்பட்டம் அடித்துக் கொண்டு தானே கல்கி என்று சொல்லி கொஞ்சமும் தயக்கமில்லாமல் தரங்கெட்டு தானே அழிந்து போவார்கள். வெள்ளை உடை அணிந்து கொண்டு வெண்ணெய் உண்ட கிருஷ்ணனுடைய கோபிகள் தாங்கள் என்று சொல்லி பிரம்மத்தின் பெயரை வைத்துக்கொண்டு செல்வந்தர்களை குறிவைத்து கலியுக அவதாரத்தை கண்டுபிடித்து அவன் கதையை முடிக்க வேண்டும் என்ற ஏவலுடன் சுற்றித் திரியும் குமரிகளின் கூட்டத்தை என் ஞான கண்ணால் தெளிவாக நான் பார்த்தேன் என்கிறார் சித்தர். கல்கிநாதன் தன் இளம் பருவத்தில் தன் வாயால் இசைக்கருவியில் ஓசை எழுப்பி கைவிரல்களால் மீட்டுகின்ற ஒரு இசைக்கருவியை வாசித்து அகமகிழ்வான் கல்கிநாதன். தன் பள்ளி பருவத்தில், அதாவது கல்லூரிக்கு முன் படிக்கும் பள்ளிகளிலும், பள்ளி படிப்பு முடித்து பல்கலை பயிலும் கல்லூரிகளிலும் தன் பாதமலர்களால் கால்பந்து விளையாட்டுகளிலும் வேறு பல போட்டிகளிலும் வெற்றி கண்டு பதக்கங்களை குவித்தவன்.
இறகுகளை வீசி எறிந்து விளையாடும் ஷட்டில் காக் விளையாட்டிலும் கைதேர்ந்தவன். ஆக மொத்தம் அவன் எல்லா கலைகளிலும் வல்லவன். கண்ணிருந்தும் கண்ணில்லாமல் இந்த அற்புதங்களை பார்க்க முடியாமல் இருளான இரண்டு புண் கண்களை நாம் வைத்துக்கொண்டு வாழும் மக்களின் கண்களை திறந்து விடு இறைவா, அவர்களும் ஞானமடைந்து பார்க்கட்டும் என்கிறார் சித்தர். தன் இளமை பருவத்தில் மனிதனுக்கு ஏற்படும் காம உணர்ச்சிகளை இவனுக்கு ஊட்ட மானம் இழந்த வேசி கூட்டங்கள் இவனை சுற்றி சுற்றி வந்து நோய்களை உண்டு பண்ண உணர்ச்சிகளால் சில காலம் பாடுபட்டான் என்கிறார் சித்தர். அவைகளையும் கூட நம் ஐயன் துடைத்தெறிந்து முருகனின் முழு வரம் பெற்ற முத்தமிழ் நாட்டுடைய பொருணை என்ற தீர்த்தம் என்று அமிழ்தத்தை பொதிகை வாழ் திருமுனிகள் இம்மண்ணுக்கு அருளிய சிவமருந்தான தியான வழிமுறையை கடைபிடித்து தன் சிந்தாமணி என்ற உச்சி குமுதத்தை திறந்து தன் திருமேனியை காத்து கொண்ட கல்கிநாதனின் விதியை நான் மட்டுமல்லாது நல்லோர்களும் அறியட்டுமே பரம்பொருளே என்கிறார் சித்தர். இவ்வுலகத்தில் பசி என்பதே என்னவென்று தெரியாத பரம்பரை பணக்காரர்களும் கூட கட்டுக்கட்டாக பணம் இருக்கும், ஆனால் உணவு இருக்காது. அப்படி பசியால் துடித்தழும் நிலை இந்த உலகில் ஏற்படும் என்கிறார். தங்களுடைய நாட்டில்தான் பசி தாண்டவம் ஆடுகிறது என்று சொல்லி அண்டை நாடுகளுக்கு சென்று நாய் படாத பாடுபட்டு உழைத்து உணவு உண்டு வாழ்வார்கள். உலகம் முழுவதிலும் நாட்டுக்கு நாடு போர்கள் மூண்டு எங்கு பார்த்தாலும் அழுக்குரல்கள் ஒலிக்க வேதனையே மிஞ்சும். அதுவரை முடங்கி கிடந்த கல்கிநாதன் வெளிப்பட்டு வருவான் என்கிறார் சித்தர். இரண்டு நாடுகளில் தனது ஆட்சியை பதித்துள்ள நமது பக்கத்து அண்டை நாட்டின் அரசன் ஒருவன் ஆணவத்தின் மிகுதியால் தன் நாட்டின் பக்கத்தில் இருக்கும் குறுநிலத்தை அடக்கி ஆளும் நோக்கத்துடன் அதன் மீது போரிட அதன் காரணத்தால் பல நாடுகளுக்கு இடையில் மிகப்பெரிய போர் மூண்டு உலகப் போராகும் என்கிறார் சித்தர். அந்த போர் முடிய மூன்றாண்டுகள் அது தொடரும் என்கிறார். முக்கண்ணன் சிவபெருமான் ஆளும் இவ்வுலகை மூர்ச்சையாக்கி முடித்துவிட மூடர்கள் முயன்றாலும் முத்தமிழ் வேந்தனான அத்துன்பங்களை முழுவதும் இவ்வுலகில் இருந்து அகற்றி உலகம் அனைத்திலும் அறம் வளர்த்து மக்களின் வாழ்வில் சுடர் ஒளி தந்து நலத்தையும் வளத்தையும் தந்து செழிக்க வைப்பான் கல்கிநாதன் என்கிறார் அறம்பாடி சித்தர். வணக்கம்.